தற்போது பெரும்பாலும் நம்முடைய நாட்டின் வளர்ச்சி அல்லது பொருளாதாரம் சார்ந்து கேட்கும் செய்திகள் யாவும் இந்தியாவின் பின்தங்கிய நிலை அல்லது வீழ்ச்சி காண்கிறது போன்ற நிலையில் தான் செய்திகள் யாவும் நம் காதுகளுக்கு வந்து சேர்கின்றன. இவை பரப்பப்படுகிறதா அல்லது பரவலாக இருக்கிறதா என்ற கேள்வியும் ஒரு பக்கம் இருக்கும்போது, உண்மையில் அப்படித்தான் இந்தியாவின் நிலைமை இருக்கிறதா என்றால் உண்மையில் அப்படி அல்ல. எப்படி இவ்வளவு உறுதியாக சொல்கிறோம் என்றால் அதற்கு பல கணக்குகளும் தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றன. இந்தியா இப்போதும் வளர்ச்சி பாதையில் மிக சீராக சென்று கொண்டிருக்கிறது என்பதும், உலக அளவில் மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனைகள் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கூட இந்தியாவின் வளர்ச்சி ஒரு சீரான வேகத்தில் சீரான நிலையில் தான் சென்று கொண்டிருக்கின்றன. அதே நேரம் டாலருக்கு எதிரான மதிப்புகள் ஏன் குறைகிறது என்ற கேள்வியும் எழும்போது அதற்கு நாம் சில கணக்குகளை விவரமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. வாருங்கள், மிகச் சுருக்கமாக விவரமாக பார்ப்போம். வாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நமது மொத்த ஏற்றுமதி மதிப்பு எவ்வளவு தெரியுமா? எழுநூற்றி எழுபத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர். இது ஒரு வரலாற்று சாதனை என்பதையும், இது இந்த அளவு முதன் முதலாக நாம் எட்டி இருக்கிறோம் என்பதையும் மிக கவனத்தில் கொள்ள வேண்டும். எழுநூற்றி ஐம்பது பில்லியனுக்கு மேல் இந்தியா ஏற்றுமதி செய்தது இதுவே முதல் முறை என்பதும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தான் அது சாத்தியப்பட்டது என்பதும் எந்த ஊடகமும் எந்த அளவு சொல்லியிருக்காது என்றுதான் நாம் நினைக்கிறோம். இந்தியா பின்தங்கி விட்டது, மிகவும் பொருளாதாரத்தில் சரிந்த நிலையை கொண்டிருக்கிறது என்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலை எடுத்துக்கொண்டால் எண்ணூறு பில்லியனுக்கு மேல் ஏற்றுமதியை இந்தியா செய்திருக்கிறது. அதாவது எண்ணூற்று பதினான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு இந்தியா ஏற்றுமதி செய்திருக்கிறது, வளர்ச்சியில் ஏற்பட்டிருக்கிறது என்று வேண்டுமானால் சந்தேகத்திற்கிடமில்லாமல் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தான் முதன் முதலாக உலக அளவில் டாப் டென் பட்டியலில் இந்தியா வருகிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உள்நாட்டு உற்பத்தி ஏற்றுமதி செய்த முதல் பத்து நாடுகளில் பத்து எனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அது எட்டாவது இடத்தை எட்டி பிடித்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம். முதலில் பங்காளி சீனா இருக்கும்போது இரண்டாவது இடத்தில் தோழமையுடன் அமெரிக்கா மூன்றாவது இடத்திலும், நான்காவது இடத்தில் யூகே, ஐந்தாவது இடத்தில் பிரான்ஸ், ஆறாவது இடத்தில் நெதர்லாந்து, ஏழாவது ஜப்பான், எட்டாவது இடத்தில் நமது இந்தியா பிடித்து கொண்டு நின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில். ரஷ்யா கூட இருபத்தி இரண்டாவது இடத்தில் தான் ஏற்றுமதியில் இருக்கும்போது ரஷ்யா இருபத்தி இரண்டாவது இடத்தில் நின்றபோது பிரேசில் இருபத்தி நான்காவது இடத்திலும், சவுதி அரேபியா இருபத்தி ஆறாவது இடத்திலும், துருக்கி இருபத்தி ஏழாவது இடத்திலும் இருந்தது. நமது பக்கத்து நாடுகளான பங்களாதேஷையும் பாகிஸ்தானையும் இந்தியாவுடன் பொருளாதார ரீதியாகவோ படைபலத்திலோ மற்ற எந்த விதத்திலும் ஒப்பிடும் நிலையில் அவர்கள் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் நாம் எப்போதும் அவர்களை ஒரு எதிரியாக காண்பதும் அவர்களை ஒப்பிடுவதும் நமக்கு வழக்கமாகிவிட்டது. ஆனால் உண்மையில் அவர்கள் நாம் ஒப்பிடும் அளவுக்கு நமக்கு சமமானவர்களா என்றால் உண்மையில் அவர்கள் இல்லை. அவை சிறு குறு குட்டி நாடுகள். அவர்களை அந்த வகையில் பார்த்து அந்த வகையில் கடந்து போவதும் அந்த வகையில் கையாள்வதும் தான் நல்லதே தவிர அவர்களை ஒரு எதிரியாகவோ பார்த்தோமானால் நமது நிலைமையும் படுபாதாளத்தில் தான் செல்லும் என்பதுதான் உண்மை. இருந்தாலும் நமக்கு அது அறையும் ஆவல் அதிகம் இருப்பதால் அவர்கள் எந்த நிலையில் என்று பார்த்தால் பங்களாதேஷ் அறுபதாவது இடத்திலும் பாகிஸ்தான் எழுபத்தி இரண்டாவது இடத்திலும் இருக்கிறது என்பதுதான். அதாவது பாகிஸ்தானின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலான ஏற்றுமதி எவ்வளவு தெரியுமா? வெறும் முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுதான். இந்தியா அதே இடத்தில் தான் எண்ணூற்றி பதினான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு ஏற்றுமதி செய்திருக்கிறது. ஆக அதை ஒப்பிடுவதற்காக அல்ல, நமக்கு நம்மளுடைய ஏற்றத்தாழ்வுகளை மிக தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக, அவர்களை ஒப்பிடுவதற்கு முன்பு ஒப்பிட தகுதியானவர்களா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இது சொல்லப்பட்டது. நமக்கு முன்னால் நிற்பது ஜப்பான் தொள்ளாயிரத்தி இருபது பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதியுடன் நிற்கும்போது நெதர்லாந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலருடன் இருக்கிறது. நெதர்லாந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலருடன் முன்னணியில் இருக்கிறது. கொஞ்சம் முயற்சியும் சிறிது கால அவகாசமும் இருந்தால் இந்தியா ஆறாவது இடத்தை மிக விரைவில் எட்டும் வாய்ப்புகள் அதிகம் என்றும் சொல்கிறார். பிரான்ஸ், பிரிட்டன் போன்றவை கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் அளவு ஏற்றுமதியை செய்து கொண்டிருக்கும் இந்த சூழலிலும் பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் ஒரு ட்ரில்லியன் அளவு ஏற்றுமதி செய்யும் நாடுகள். இவர்களையும் நாம் இவ்வளவு மக்கள் தொகையும் அதானது மனித வளமும் திறனும் கொண்ட நம்மால் மிக கடினமாக அல்லது மிக திறமையாக உழைத்தோமானால் சிறு கால இடைவெளியிலேயே இரண்டாவது மூன்றாவது இடத்திலேயே ஜெர்மனிக்கு அடுத்து நான்காவது இடத்தில் நம்மால் வந்து நிற்க இயலும் என்பதும் பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளை பின்னால் தள்ளி முன்னால் செல்ல இயலும் என்பதும் நிதர்சனமான உண்மைதான். அது ஒரு சாதனையாகவும் இருக்கும். ஏதோ பொருளாதார நிபுணர்களின் காலகட்டத்தில் இந்தியா உச்சியில் இருந்தது போன்றும் தற்போது இந்தியா பொருளாதாரத்தில் மிக கீழே விழுந்து விட்டது போன்ற ஒரு பிரம்மையும் அல்லது செய்திகளும் பரவலாக பரப்பப்படுகிறது அல்லது பரவி கிடக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்த பிரம்மையிலும் பரப்பிலும் இருக்கும் உண்மை என்ன என்பதை நாம் ஓரளவேனும் அறிந்திருக்க வேண்டாமா? இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இந்தியாவின் ஏற்றுமதி என்பது பத்தொன்பதாவது இடத்தில் இருந்தது. உலக ஏற்றுமதியாளர்களின் பட்டியலை கணக்கில் எடுத்து பார்த்தால் வெறும் நானூற்றி அறுபத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி மதிப்பில் இருந்தது. கிட்டத்தட்ட பத்து வருட இடைவெளியில் பத்தொன்பதாவது இடத்திலிருந்து எட்டாவது இடத்திற்கு இந்தியா வந்தது என்றால் வளர்ச்சி ஏற்பட்டுத்தானே ஆக வேண்டும், ஏற்பட்டிருக்க வேண்டுமே அங்கே என்ற உறுதி நமக்கு வருகிறதா இல்லையா? இந்தியாவில் ஏற்றுமதி இரு மடங்கு ஆகியிருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். உலகின் மிக பத்து நாடுகளில் ஒன்றாக ஏற்றுமதியில் இந்தியா இடம் பிடித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்வீஸ் மற்றும் உற்பத்தி துறையில் நிறையவே நாம் மாற்றங்களையும் உயர்ச்சியையும் அடைந்திருந்தாலும் இப்போதும் ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்குமான இடையேயான வித்தியாசம், அதாவது ட்ரேட் பேலன்ஸை பார்த்தால் இப்போதும் இறக்குமதி தான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அவற்றுக்கிடையேயான இடைவெளியை நாம் குறைத்து கொண்டே வருகிறோம், வந்து கொண்டிருக்கிறோம் என்பதும் அது கடந்த காலங்களில் மிக அதிக அளவு குறைப்பதற்கு சாத்தியப்பட்டிருக்கிறது என்பதும் நிதர்சனமான உண்மை. இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு Make in India, Atma Nirbhar Bharat போன்ற திட்டங்கள் இந்திய உள்நாட்டு உற்பத்தியை கூட்டி ஏற்றுமதியை அதிகப்படுத்தும் நிலைக்கு இந்தியாவை கொண்டு வந்தது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உண்மையான அக்கறை கொண்ட ஆட்சியாளர்கள் இனியும் நம் நாட்டை ஆழ்வார்களானால் அந்த ஆட்சியாளர்களின் கீழ் இந்தியா இயங்குமேயானால், அதற்கு இந்தியர்கள் வாய்ப்பளித்தால் இந்தியா இறக்குமதியை விட ஏற்றுமதி செய்யும் நாடாக மாறும் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏனென்றால் இங்கு மனித வளமும் திறமையும் கொட்டி கிடக்கிறது. ஆனால் வருகின்ற ஆட்சியாளர்கள் அயல் நாடுகளுடன் கூரும் கோளுமாக அவர்களுக்காக செயல்பட்டால் நமது உள்நாட்டில் அவர்களுக்காக புதிய சட்டங்களையும் கொண்டு வந்து உள்நாட்டு வியாபாரிகளையும் தொழில் முனைவோர்களையும் கட்டுப்படுத்தி அமுக்க நேர்ந்தால், வெளிநாட்டவர்களுக்காக உள்நாட்டில் புதிய சட்டங்களை உருவாக்கினால், தொழில் துவங்க சிக்கல்களை ஏற்படுத்தினால், உள்நாட்டு நிறுவனங்களை அமுக்கி உற்பத்தியை முடக்கினால் இந்த நிலையை அடைவது அவ்வளவு எளிதல்ல. ஆதலால் மக்களும் தங்களை ஆள்பவர்களும் ஆட்சியாளர்களை பற்றியும் நன்கு தெளிவான ஒரு முடிவும் தெளிவும் வேண்டும். சீனா இன்று வளர்ந்து நிற்பது ஒரு வருடத்திலோ ஐந்தாறு வருடத்திலோ நடந்த வெற்றியோ அல்லது வளர்ச்சியோ அல்ல. பத்து நாற்பது ஆண்டுகளின் கடின முயற்சியும் திட்டமிட்ட செயல்பாடும் தொடர்ந்து அதை எடுத்துச் செல்லும் இயங்கு திறனும் தான் அதற்கு காரணமாக இருந்தது. ஒரு நிலைக்கு மேல் வளர்ச்சி அடைந்த பின் அடுத்த நிலையை அடைவது என்பது சற்று எளிதாகிறது. காரணம், அடிப்படை வசதிகள் ஏற்கனவே உருவாகி இருப்பதாலும் மற்ற மக்களின் விழிப்புணர்வு அதிக அளவில் இருப்பதாலும் மக்களின் ஒத்துழைப்பு அதிகம் கிடைப்பதோடு அடிப்படை வளர்ச்சி ஏற்கனவே இருப்பதால் மிக அடுத்த கட்ட சில உதவிகள் செய்யும் போது மிக விரைவிலேயே சீரான வளர்ச்சியை அடைந்து விடுகிறது. அதுதான் சீனா இன்று காண்கின்ற துரித வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆனால் இந்த நிலையை அடைய வேண்டுமானால் கடின முயற்சி நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சீனா செய்தது என்ற உண்மையை நாம் மறுப்பதற்கில்லை. இந்திய இந்தியாவின் திட்டங்களும் கடின முயற்சியும் கடந்த பத்து வருடங்களாக உள்கட்டமைப்பில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றங்களும் சீர்திருத்தங்களும் வளர்ச்சியும் எல்லாமே நம் கடின உழைப்புகளும் அடுத்த பத்து ஆண்டுகளில் பிரதிபலிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சீனாவுக்கு நிகராகவோ அல்லது சீனாவை கடந்தோ செல்லும் வளர்ச்சியை நாம் அடைவோம் என்பதிலும் மறுப்பதற்கில்லை. முதலில் சொன்னது போல ஆட்சியாளர்கள் அப்படி இருக்க வேண்டும். நாட்டின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். மக்களும் அதற்கேற்றவாறு உணர்ந்து செயல்பட வேண்டும். அப்படி நடந்தால் வளர்ச்சி என்பது மிக துரித கதியில் நடக்கும். அது அவ்வளவு எளிதானதல்ல. சீனா தனக்கு எதிராக தன்னை விடவோ வளர்ந்துவிடக் கூடாது என்பதில் அனைத்து தடைகளையும் இந்தியாவிற்குள் உருவாக்கும். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளும் பல வகைகளிலும் இதற்கு முயற்சிக்கும். இந்தியாவுக்குள் இந்தியர்களையே குழப்பும். ஒரு நல்ல ஆட்சியாளரை தேர்வு செய்ய விடாமல் பல பூசல்களையும் புரளிகளையும் குழப்பங்களையும் இந்தியாவிற்குள்ளேயே உருவாக்கும். அதற்கு பல விலை போகின்ற ஊடகங்கள் உதவி செய்யும். இந்தியா வளரக்கூடாது என்பதற்கான அனைத்து செயல்களையும் முன்னெடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், ஒரு புதிய வல்லரசு உலகில் உயர்ந்து வருவதை, ஒரு புதிய உலக சக்தியை யாரும் இப்போது இரு சக்தியாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தாண்டித்தான் இந்தியா வளர வேண்டும், வளர்ந்து சாதிக்க வேண்டும். நமது வளர்ச்சியை பற்றி எத்தனை ஊடகங்கள் இப்போது பேசியிருக்கின்றன? ஏற்றுமதியில் இதுவரை இல்லாத சாதனையை நாம் எட்டியிருக்கிறோம் என்பதை எத்தனை முதன்மை ஊடகங்கள் மக்களுக்கு சொல்லி இருக்கிறது, மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நமது வியாபாரத்தில் முன்னேற்றம் தான் நடந்திருக்கிறது என்பதை எத்தனை பேர் சொல்லியிருக்கிறார்கள்? எண்ணூற்றி பதினான்கு பில்லியன் டாலர், அதாவது ஒன் ட்ரில்லியனை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை அதுவும் பெட்ரோல் பொருட்கள் கூட நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும், ரஷ்யாவிடமிருந்து அதை வாங்கி மறு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற மிக திறமையான செயல்பாட்டை பற்றி எத்தனை ஊடகங்கள் மக்களுக்கு சொல்லியிருக்கிறது. இதுதான் இன்றைய ஊடகங்களின் நிலைமை கூட இருக்கிறது. மக்களுக்கு அதை அறியாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். அதற்கு காரணம் ஒன்று அரசியல் சார்ந்த நோக்கங்களாக இருக்கலாம், இல்லை பிற சக்திகளின் ஆளுமை கூட காரணமாக இருக்கலாம். அதனால் மக்கள் தான் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய நிர்பந்தம் இங்கே இருக்கிறது. கொட்டி கிடக்கிறது சமூக ஊடகங்களும் இன்றைய இன்டர்நெட் வசதிகளும். ஆக மக்கள் உண்மையை தேடி அறிந்து அதற்கான முடிவுகளையும் தீர்மானங்களையும் எடுப்பதில் மிக கவனம் செலுத்தினால் மட்டுமே நாட்டின் வளர்ச்சி மிக விரைவில் சாத்தியப்படும். உக்ரைன் ரஷ்யா போர் நமது நாட்டையும் பொருளாதார ரீதியாக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் சூழலில் இருந்து அதை நமக்கு சாதகமாக மாற்றி லாபம் பார்த்ததன் பின்னணியில் ஆட்சியாளர்களின் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை பொருட்படுத்தாமல் செயல்பட்ட துணிச்சலும் அதிலிருந்த வாய்ப்பை கண்டறிந்த அறிவு கூர்மையும் அதை செயல்படுத்திய திறனும் மறுப்பதற்கு இல்லை, மறைப்பதற்கும் இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தமும் நமக்கு இருக்கிறது. இல்லையேல் பெட்ரோல் விலை பெரிய அளவில் இப்போது எகிரியிருக்கும் நமது நாட்டில் மட்டுமல்ல, அதன் மூலம் பொருட்களின் விலையேற்றத்திற்கு மிகப்பெரிய காரணியாக அது மாறியிருக்கும். எரிபொருள் தட்டுப்பாடு நாடு முழுவதும் இதன் எதிரொலியாக நடந்திருக்கும், உருவாகியிருக்கும். நாட்டின் பொருளாதார நிலைக்கு அது ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்த வேண்டிய சூழலை எட்டியிருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கும் உக்ரைன் ரஷ்யா போரின் மூலம் நம்மை போன்ற அண்டை நாடுகளுக்கும் நட்பு நாடுகளுக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெரும் பிரச்சனையை, அப்படிப்பட்ட ஒரு சூழலை எப்படி லாகவமாக கையாண்டார்கள் என்பதில் இருக்கிறது இந்தியாவின் ஆட்சியாளர்களின் திறமை. அது இந்திய ஆட்சியாளர்களின் திறமைதான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தியாவுக்கு நன்மை பயக்கும் பொருட்டு உலக அளவில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த பிரச்சனையானாலும் சரி, அதிலிருந்து இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பது மட்டுமல்ல, அதில் இந்தியாவிற்கு ஏதாவது நன்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று தேடி தேடி அதை இந்தியாவிற்கு சாதகமாக மாற்றுவதிலும் அதன் நன்மையை அடைவதிலும் வெற்றி காண்கிறது தற்போதைய ஆட்சியாளர்களும் இந்தியாவின் ஆளுமையும். டாலரின் மதிப்பு கூடிக்கொண்டே போகிறது, இந்தியா ரூபாயின் மதிப்பு குறைந்து கொண்டே போகிறது என்று ஓலமிடுபவர்களுக்கும், அது பொருளாதார நிபுணர்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் உயர்த்தி வைத்திருந்ததை தற்போதைய அரசு வீழ்த்திவிட்டது என்று சொல்லுபவர்களுக்கும் மேலோட்டமாக நமக்கு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஒரு டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு நாலு புள்ளி ஏழு ஐந்து ரூபாய் மட்டும்தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வந்தபோது எட்டு ரூபாய் முப்பத்தெட்டு பைசாவாக கூடியது. அதானது இரு மடங்காகி இருக்கிறது என்பது கவனிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வந்தபோதோ பனிரெண்டு புள்ளி மூன்று ஏழாக உயர்ந்தது. அதாவது அதன் ரூபாயின் மதிப்பு இழந்திருந்தது, எட்டிலிருந்து பனிரெண்டிற்கு வந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வந்தபோது பனிரெண்டிலிருந்து முப்பத்தி இரண்டிற்கு சென்றிருக்கிறது. நீங்கள் யார் யார் ஆட்சி செய்தார்கள், யார் யார் இருந்தார்கள் என்பதை நீங்களே உங்களுடைய சமூக வலைதளங்களிலோ இன்டர்நெட்டிலோ சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி ஐந்தில் அது நாற்பத்தி நான்கில் வந்து நின்றது. ரெண்டாயிரத்தி பதினான்கில் வரும்போது நாற்பத்தி நான்கிலிருந்து அறுபத்தி ரெண்டாக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் ஆட்சி செய்தார்கள், பெரிய அளவில் வைத்திருந்தார்கள் என்று சொல்லும் இடத்தில்தான் நீங்கள் கவனித்தால் புரியும், நாற்பத்தி நான்கு ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று ரூபாயாக உயர்ந்திருந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எண்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஏழாக உயர்ந்திருக்கிறது. இவ்வளவு மாற்றம் உருவாகும் போதும் ஒன்றை கவனிக்க வேண்டும். இந்தியா டாலருக்கு எதிரான மதிப்பில் தான் குறைந்திருக்கிறதே ஒழிய மற்ற கரன்சிகளில் அல்ல, அதாவது யூரோ உள்ளிட்ட மற்ற கரன்சிகளில் அல்ல என்பதையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டும். ஆக இந்தியா பொருளாதாரத்தில் பின்தங்கவோ வீழ்ச்சியடையவோ இல்லை, வளர்ச்சி பாதையில் தான் இருக்கிறது. அது ஏற்றுமதி நமக்கு மிக தெளிவாக விளக்குகிறது. அதோடு டாலருக்கு எதிரான நூறு ரூபாய் குறைவதால் சில பிரச்சனைகள் வருகிறது என்பதை மறுப்பதற்கும் இல்லை. அதே நேரத்தில் இந்தியா பொருளாதாரத்தில் இவர்கள் நினைப்பது போலவோ அல்லது நாம் நினைப்பது போல மிக அளவில் பின்தங்கிய நிலையில் இல்லை என்பதையும் நாம் உணர வேண்டும். ஏற்றுமதியில் இவ்வளவு வளர்ச்சி ஏற்பட்டும் இப்படி என்றால், வளர்ச்சி இல்லை என்றால் நிலைமை என்ன ஆகியிருக்கும் என்பதையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். Make in India, Atmanirbhar Bharat போன்ற வகைகளில் வளர்ச்சி ஏற்பட்ட பின்பு கூட இவ்வளவு நிலையை நாம் சமாளித்தோம் என்றால், இந்த வளர்ச்சி இல்லை என்றால் நம்முடைய நிலைமை என்ன ஆகியிருக்கும் என்பதை நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். உள்நாட்டு உற்பத்தியை கூட்டி ஏற்றுமதியை அதிகப்படுத்துவதன் மூலமும் இறக்குமதியை குறைப்பதன் மூலமும் தான் டாலருக்கு எதிரான பண மதிப்பிழப்பை குறைக்க இயலும். அந்நிய சக்திகளுக்கு கொடைபிடிக்கும் ஊடகங்களும் அரசியல் சாய்வுள்ள ஊடகங்களும் உண்மைகளை எப்போதும் மறைப்பதிலும் மிக திறமையாக கையாளுகின்றன. இந்தியாவின் வளர்ச்சியை மறைத்து டாலருக்கு எதிரான சரிவை மிகைப்படுத்துகின்றன பெரும்பாலான முதன்மை ஊடகங்கள். சமூக ஊடகங்களும் வலைதளங்களும் மலிந்த காலத்தில் மக்கள் உண்மைகளை தேடி அறிய வேண்டும். அறிந்து உரிய காலத்தில் உரிய முடிவை எடுக்க வேண்டும். இல்லையில் நாம் முடிவெடுப்பதில், நம்மை குழப்புவதில் முதன்மை நிலையில் நிற்கின்ற ஊடகங்கள் பலவும் நம்மை குழப்புவதற்கு துணை போகும் பல சக்திகளுக்கும். ஆக நாம் எச்சரிக்கையுடன் செயல்படுவதும் எச்சரிக்கையுடன் முடிவுகள் எடுப்பதும் மிக மிக அவசியம். இல்லையில் ஆபத்து நம்மை சூழ்ந்துவிடும். அவர்கள் தற்போது பரப்புவது உண்மையாகிவிடும்.